ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸில் ஆர்டர் பண்ணவங்களுக்கு பிளான்ட் டிஸ்பேச் பண்ணுறோம். நாளைக்கு ப்ரொஃபஷனலில் ஆர்டர் பண்ணவங்களுக்கு டிஸ்பேச் பண்ணுவோம். ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா 4 to 7 working டேஸில் டிஸ்பேச் பண்ணிடுவோம். எம்எஸ்எஸ் அப்படிங்கிறது ஓப்பன் பாக்ஸ். தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, ஹைதராபாத் இந்த ஏரியாலலாம் எம்எஸ்எஸ் பார்சல் சர்வீஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஓப்பன் பாக்ஸாக வேணும், பிளான்ட்டு நர்சரியில் எப்படி எந்த பாட்டில் எந்த கவரில் காமிக்கிறீங்களோ அதே பாட்டில் அதே கவரில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேட்டூர் பார்சல் சர்வீஸ் சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் ஏரியாவில் நியரில் எம்எஸ்எஸ் எங்கே இருக்குன்னு செக் பண்ணிட்டு புக் பண்ணிக்கோங்க. எப்படி செக் பண்ணணும்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ உங்களோட மொபைலில் கூகுளில் போயிட்டு நியர்பை மேட்டூர் பார்சல் சர்வீஸ் அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற மேட்டூர் பார்சல் சர்வீஸோட லொக்கேஷன் வித் ஃபோன் நம்பரோட காமிக்கும். ஸோ நீங்கள் ஃபோன் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா கால் பண்ணி உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணிட்டு, நான் தருமபுரியிலேருந்து பிளான்ட் ஆர்டர் பண்ண போகிறேன், ஸோ எத்தனை நாளில் பிளான்ட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு அவைலபிளாக இருக்கா ஆஃபீஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ எம்எஸ்எஸ் அப்படிங்கிறது ஓப்பன் பாக்ஸாக சென்ட் பண்ணுற பார்சல் சர்வீஸ்.